செஞ்சா போறதுக்கு வெங்காயம் இல்ல விதையும் இல்ல பாரு இது யாரு சாயக்கழிவு இவன் யாரு ஆலக்கழிவு இவன் யாரு சாயக்கழிவு இவன் யாரு தெரியுதா டே டேய் அவன் யாரு இந்த பாரு முல முதல்ல போன தெரியுமா அவன் யாரு ஆறுல வந்த தண்ணி எங்க ஆறுல என்னன்னு கேட்டேன் காப்பி முடிக்க முடியல விட்டுட்டாங்க நான் போய் கேட்டேன் என்னங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்கன்னு அதுவே சரியாயிரும்ட்டான் அவ்வளவு பெரிய பேரிடர் பேரழிவை பார்த்த பிறகு இந்தியாவிற்கு அந்த ஒப்பந்த போட்ட பெருந்தகை நம்முடைய ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த அணு உலை முதலிலே கேரளாவுக்கு தாமருக்கு வந்த அலுவலை எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தது அணு உலையை வைக்க வேண்டும் என்று போராடிய காங்கிரஸ் அந்த நிலத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எங்கள் நிலத்தில் அணு உலை கூடாது என்று போராடினார் வேண்டாம் என்று விரட்டி அடித்தார்கள் பேசிக்கிறான் தலைவனாக இருந்தார் இங்கே இந்த நிலத்திற்கு இனத்திற்கு சம்பந்தமல்லாத தரைய தாளப்பன் சாவலோ என் இனம் படுகொலை செய்யப்படுவதோ அழிவதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை அனுமதித்தார்கள் என்ன அவனுக்கு அணு உள்ளே அமைப்பதல்ல நோக்கம் அணு பூங்கா அமைப்பதுதான் அமையாது இன்னும் ஒரு தம்பி நம்ம நம்ம ஒரு கடற்கரதான் எதுக்கு இத்தனை லட்சக்கர மின் சத்து ஒதுங்கியிருக்கு அணு கசிவு அணு கழிவு நீ நச்ச உள்ள விட்ட கிடக்கு வர செத்து கிடக்கு பார் எப்படி செத்து மிதக்குது பார் அது செத்து மிதக்குது உடனே இதான் தடுக்கப்படும் பாரு இப்போ பாரு இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒண்ணும் பயன் இல்ல தெரிஞ்சுக்க போட்டா போடு போல என்ன போய் எவனுக்கோ போடு இது தெரிஞ்சுக்கிட்டு இல்ல அண்ணன் வந்தா தான் நாடு மக்கள் நல்லா இருக்கும்னா என்னை நாடு என்னை தேடு என்னுடைய விவசாயிக்கு ஒரு ஓட்ட போடு ஆனால் நான் செய்வது எனக்கு இது ஒரே ஒரு நிலம் தான் இது மண்ணல்ல என் அன்னையின் மடி என்ன தமிழ் அறிவியலின் அடையாளம் பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் அணு உலகை ஆதரித்த பெருந்தகை கடைசியாக ஆதரித்து பேசுற ஒவ்வொரு இடத்திலையும் அவர் என்ன சொல்றாரு காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளி மின்சாரமும் தான் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது ஆபத்தில் என்று சொல்லி சொல்லி முடித்தார் அவர் பிள்ளைகள் நின்று கொண்டோம் காற்றாலை சூரிய ஒளி கடல் அலை மின்சாரத்தில் நாங்கள் தண்ணீரை அடைவோம் அணு உலை தேவையில்லை இந்த இனத்திற்கு அவமானம் இந்த நாட்டை அழுகிற பிரதமர் முதல்வர்களுக்கு ஏற்படுத்திய அவமானம் தலைமுயர் மடியை தலைமுடியை வலித்து அவமதிக்குது அது உங்களுக்கான அவமதிப்பு நான் கடற்கரையை இந்த விண்வெளியில் வித்தை காட்டுகிறது இந்திய ராணுவம் வலிமையை காட்டுது விண்படை வலிமையை அப்படியே குட்டிகரம் அடிக்குது வித்தை காட்டுது இதையெல்லாம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கடலுக்குள்ள காட்டியிருந்தால் சிங்களன் எங்களை தொட பயந்திருப்பார் இந்த இந்த விண்வெளி வித்தையில பதினஞ்சு பேர் சத்து போனான் அந்த செத்தவனுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்கல வேடிக்கை பார்க்குது எப்படி தமிழ் இளம் தலைமுறை புரிஞ்சுக்கணும் இப்ப அவன் இல்ல தொட்டு தொட்டு பாக்குறான்

கண்ணு கண்ணுக்கு வெறும் தண்ணீர் தான் உரிமையை பாதுகாப்போம் மண்ணையும் மக்களையும் மீட்க காக்க இருபத்தி ஆறு தேர்தலிலே களத்திலே மூன்று மடங்கு வெறியோடு களத்திலே நிற்போம் உறுதியாக வெல்லுவோம் இதை உலகிற்கு சொல்லுவோம் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க வாழ்க நீ நன்றி வணக்கம் நாம் தமிழன்